Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு மால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஒரு மால் வீடியோ நான் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்களுக்கு வந்து லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்றைக்கும் நம்ம ஒரு மால் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாலை விட இந்த மால் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மால் பேர் வந்து நார்த் பார்க் மால். இப்போ நம்ம பார்க்க போகிற மால் பேர் வந்து Grapevine mills அப்படிங்கிற ஒரு மால் தான். இது ரொம்ப பெருசாகவே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த மாலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த மாலை சுற்றி பார்க்குறேன், அதோடு சேர்ந்து என் கூட நீங்களும் வந்து சுற்றி பாருங்கள். வாங்க இப்போ இந்த மால் வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மாலில் வந்து கார் பார்க் பண்ணிட்டு கீழே இறங்கி நம்ம இப்போ வந்தோம்னா ஒரு ஏரியாவை நம்ம பார்க்குறோம். எங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ங்கிறதால இதுதான் மால் நினச்சி உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிட்டோம். ஆனால் வந்து இது வந்து சின்ன குழந்தையெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ப்ராக்டிஸ்க்காக உள்ள இடம். அது தெரியாமல் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி இது கிடையாது நினச்சிட்டு நம்ம வெளியே வந்தோம்னா கொஞ்சம் அந்த மாலை கனெக்ட் ஆகிற வழியிலே வந்து அந்த மாலோட என்ட்ரன்ஸ் இன்னொரு வே இருந்துச்சு. அந்த வழியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு போய்கிட்டு இருந்தோம். அப்போ ரெயின் ஃபாரஸ்ட் கஃபேன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. அதனுடைய வெளி லுக்கு, அந்த எலிவேஷன் தான் இந்த மாதிரி பெயிண்டிங் டிசைன்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மால்னா பொதுவாக ரெண்டு மூணு வழிகள் இருக்கும் இல்லையா, இது வந்து ஒரு வழி. இந்த வழியாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். வெளியில வந்து பறவைகள்லாம் கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, அழகாகவே இருந்தது. இந்த வழியாக தான் நம்ம இப்போ மாலோட என்ட்ரன்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பார்த்தது இந்த ரெயின் ஃபாரஸ்ட் கஃபேங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான் பார்த்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது. நல்ல ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய அளவுக்கு லுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த பாருங்க, அந்த மாதிரி புகை மாதிரி வர அந்த மாதிரி பண்ணியிருந்ததெல்லாம் அந்த ஃபவுண்டைன் ஏரியாவில் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம அப்படி கையை வச்சு விளாடுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மால் வந்து யூஎஸில் டாலாஸுங்கிற சிட்டியில் தாங்க இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாலை விட இந்த மால் வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருசாக இருந்தது, பிரம்மாண்டமாகவே இருந்ததுங்க. இந்த மால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம உள்ளே போனோம்னா maximum three to four hours வந்து நல்லா தாராளமாக இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்ததுங்க. என்ட்ரன்ஸ்லேயே இந்த இடத்துல நம்ம நிறைய வெயிட் பண்ணி நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ தூரம் இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வேண்டிய அந்த Game Center, அதுக்கப்புறம் நிறைய டாய் ஸ்டோரு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பெண்களுக்கு தேவையான பியூட்டி திங்ஸ் ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு விஷயங்கள், இதெல்லாம் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அண்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸு கூட நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தகுந்த அளவுக்கு சீப்பான ரேட்டில் இருக்கக்கூடிய சீப்பஸ்ட் ஸ்டோரும் கூட இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து food court கூட இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய என்ஜாய்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு, நிறைய என்டர்டெயின்மெண்ட் அளவுக்கு, நிறைய குழந்தைகளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இங்கே இருந்ததுங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒர்த்தான இது மாலுங்க. ஒரு தடவை வந்தோம்னா நிச்சயம் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தாராளமாக இங்கே இருக்கலாம். இப்போ காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போனோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, மத்தியானம் இருந்து சாப்பிட்டுட்டு மீதி ஒரு டூ ஹவர்ஸ் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இந்த மால் வந்து அவ்வளோ ஒர்த்துங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இந்த ராஸுங்கிற ஷாப்பு. இந்த ஷாப்பு வந்து நேம்க்கு ஏற்ற மாதிரியே, அதாவது ராஸ் ட்ரெஸ் ஃபார் லெஸ்ஸுங்கிறது தான் இந்த கடையோட நேம். இந்த கடையோட நேம்க்கு தகுந்தா போலயே இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டும் இங்கே ரொம்ப சீப்பாகவே இருக்குங்க. ஃபைவ் டாலர் டென் டாலருக்கெல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே வந்து ஜாஸ்தி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பிடிச்சமான ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே நல்லாவே இருந்ததுங்க. டாப்ஸு, அப்புறம் கீழே போடக்கூடிய பேண்ட்டு, லெக்கிங்ஸு எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்ததுங்க. எங்களுக்கு வந்து இப்போ ட்ரெஸ்ஸஸ் வந்து நாங்கள் இப்போ தான் ஊர்லேருந்து வந்ததால் நிறைய கலெக்ஷன்ஸ் வீட்டில் இருந்ததால் நாங்கள் எதுவுமே வாங்கிக்கிடல. ஆனால் நம்மளுக்கு தேவைன்னா இந்த கடையில் வந்து வாங்கிக்கிட்டால் ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த கடையில் உள்ள பெயிண்டிங்ஸ்லாம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கும்போதெல்லாம் இந்த பெயிண்டிங்ஸ் தாங்க பார்ப்பேன். உண்மையிலே ரொம்ப அழகழகாக இருக்கும். அதே மாதிரி பாத்திரங்களும் இங்கே ரொம்ப பரவாயில்லாமல் ரேட்டில் இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லாவும் இருந்தது. நம்மளுக்கு தேவைன்னா இங்கே வந்து பாத்திரங்கள், இந்த கப்ஸு, இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸு, வெசல்ஸ் எல்லாமே நம்ம எடுக்கிறதுக்கு ஏற்ற கடையாகவும் இருந்ததுங்க. ரொம்பவே அழகாக இருந்தது இந்த கடையில். எதுவுமே ஹேண்ட்பேக்ஸ் கூட உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதே மாதிரி இந்த கடையில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் நிறையவே இருந்தது. இருந்தாலும் நாங்கள் லைட்டாக சு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாலில் உள்ள மற்ற கடைகளை பார்க்கலாம் சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கே பாருங்க, இந்த முன்னாடி உள்ள கடை, இது வந்து டிஷர்ட் பிரிண்டிங் கடை. இந்த கடையை நம்ம திரும்ப வந்து இந்த வீடியோட எண்டில் வந்து நம்ம திரும்ப பார்ப்போம். என்னங்கிறத நீங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும். அப்புறம் இந்த நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கடை தாங்க. நம்ம ஒரு மால்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, Game Center, குழந்தைகள் விளையாடக்கூடிய Game Center, அதுதாங்க இது. சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ கேம்ஸ் உள்ளே இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள் உள்ளே போய் நாங்கள் விளாடலை. ஆனால் இந்த கேம் வந்து எந்த மாதிரி கேம்ஸ்லாம் இங்கே இருக்குது, இந்த அந்த ஷாப்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு மட்டும் தான் உள்ளே போயிருந்தோம். அவ்வளோ வெரைட்டிஸ் கேம்ஸுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு, ஏ அம்மா இவ்வளோ கேம்ஸாக இங்கே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே விளாடலை. ஜஸ்ட்டு வந்து உள்ளே போய் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்து விளாண்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்குங்க. எவ்வளோ இருக்கும்னு எனக்கும் தெரியலை. நான் வந்து ஜஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஏரியாலே நின்று நல்லா வாட்ச் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டேங்க. அப்புறம் இந்த முன்னாடி பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ஷூ வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்ததுங்க. டக் ஷூ மாதிரியே இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பெருசாக இருக்குது, கா இந்த மாதிரியும் ஷூ போடுதாங்க போல் அப்படின்னு நினச்சி தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஃபைவ் பிலோன்னு ஒரு கடை தெரியுது பாருங்க. இது வந்து ஃபைவ் டாலருக்கு கம்மியாவோ இல்லை அந்த ரேஞ்சுக்கோ உள்ள ப்ராடக்ட் விற்கக்கூடிய கடைகள்லாம் இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் பார்க்கல. அந்த மாதிரி கடைகள் கூட இங்கே இருக்குதுங்க. நம்மளுக்கு அதாவது ரேட்டு சீப்பாகவும் வாங்க முடியும், நல்ல குவாலிட்டியாக ஹை ரேஞ்சுக்கும் உள்ள கடைகளும் மாலில் இருக்குங்கிறத பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த வந்துக்கிட்டே இருக்கும்போது food court ஏரியாவும் வந்துருச்சு. முன்னாடி உள்ள கடை தான் இங்கே வந்து பீஸா கடை. சூப்பராக வாசனை வந்துகிட்டு இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயே இங்கே வந்து ரங்கராட்டினம் சொல்கிற மாதிரி அந்த ராட்டினங்கள் கூட சுற்றிக்கிட்டு இருந்தது பாருங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய குசின்ஸ்லாம் இருந்துச்சு. ஜாப்பனீஸு, அப்புறம் கொரியன்ஸு, அப்புறம் சைனீஸு, இந்த மாதிரி கடைகள் நிறைய இருந்தது. ஆனால் எங்களுக்கு ஹலால் மீட்டு இல்லை. ஆனால் ஒரே ஒரே கடை மட்டும் அதுக்கப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்சோம். எண்டில் வந்து ஒரே ஒரே கடை வந்து ஹலால் மீட்டு கடை இருந்துச்சு. அதாவது ஹலால் ஃபுட் கடை வந்து இருந்தது. அதனால் அங்கே போய் நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் வாங்கிக்கலாம் சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து சவர்மா, ரோல்ஸ் இந்த மாதிரி கூட இருந்துச்சு. நாங்கள் இதெல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு மத்தியான நேரம் ஆனதால் சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி சுற்றி பார்க்கலாம்னு நினச்சிட்டு தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த சீ லைஃப், இது வந்து அண்டர் வாட்டர் வேர்ல்டு, அதாவது ஃபிஷ் அக்வேரியங்கிற மாதிரி இடம் தான் அது. அதுக்கப்புறம் இங்கே லெகோ லேண்டு, குழந்தைகளுக்கு பிடிச்ச லெகோ டாய்ஸும் கூட இருக்கக்கூடிய கடைகளும் இருந்தது. சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தா அந்த கடையை விடவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பரான இடங்கள் அது. அதுக்கப்புறம் வந்து இந்த அக்வேரியம், அதாவது அண்டர் வாட்டர் வேர்ல்டு வந்து பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். உள்ளே என்ட்ரி ஆனால் நல்லா பார்க்கலாம். ஆனால் நாங்கள் வந்து உள்ளெல்லாம் போகல, என்ட்ரன்ஸில் மட்டுமே இருந்து ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஏன்னா இதனுடைய டிக்கெட் ரேட் அப்படி, அதாவது ஒன் பர்சனுக்கு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த அளவுக்கு இப்போவே ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேண்டாம், ஜஸ்ட் வெளியில் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், இன்னொரு நாள் இதுக்குன்னே வேணால் மெனக்கிட்டு வந்து வேணால் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் எங்களுக்கு பார்க்கணும் தான் ரொம்ப ஆசை, ஆனால் நாங்கள் பார்க்கல. சரி வேண்டாம் சொல்லிட்டு வந்துட்டோம். சின்ன சின்ன மீன்கள்ல இருந்து பெரிய பெரிய மீன், நம்ம எல்லா மீன்களையுமே இந்த அக்வேரியத்தில் பார்க்க முடியுங்க. இப்போ நீங்கள் ஏஎம்சின்னு பார்க்குறீங்க பாருங்க, இது இந்த மாலை விட்டு கொல் வெளியில் வரும்போது அந்த இடத்துல இருந்துச்சுங்க. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த டிஷர்ட் பிரிண்ட் ஏரியா நம்ம திரும்ப பார்ப்போன்ட்டு. இது வந்து எவ்வளோதான் நாங்கள் வெளியே போகலான்னு நினச்சாலும் என் பையன் வந்து இங்கே டிஷர்ட் எனக்கு பிரிண்ட் பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி வாங்குறதுக்காக வந்துட்டான். அதாவது அவன் வந்து ஃபுட்பால் பிளேயர் வந்து ரொனால்டோவுடைய பெரிய ஃபேனாக இருக்கான். எனக்கு கண்டிப்பாக ரொனால்டோ பிக்சர் போட்டு டிஷர்ட் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டான். உடனே வந்து இங்கே வந்து நம்ம என்ன கலர் டிஷர்ட்டு கேட்குறோமோ அதில் வந்து எந்த மாதிரி பிக்சர் வேணுமோ உடனே கேட்டுட்டு வித்தின் டென் மினிட்ஸில் நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. அந்த மாதிரி நாங்கள் பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டோம். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அதாவது food court டை வந்து அப்போ வந்து ஜஸ்ட்டு சுற்றி தான் பார்த்தோம். இன்னும் நாங்கள் சாப்பிடல, அதனால் இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து ஹலால் மீட்டுக்காக ஒவ்வொரு கடைக்காரங்களும் வாசல் நின்றுட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஃபுட் இருக்குது, இந்த ஃபுட் இருக்குது, வாங்குறீங்களாங்கிற அளவுக்கு இங்கே வந்து வந்து கேட்பாங்க. நம்ம வந்து ஹலால் ஃபுட் இல்லைங்கிறதால அந்த லாஸ்ட்டில் அந்த கடையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே அந்த கடையில் நாங்கள் சவர்மா வாங்கிட்டு ஆளுக்கு பிடிச்ச சிக்கன் சவர்மா, அப்புறம் மட்டன் சவர்மா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நாங்கள் வாங்கி ஆர்டர் பண்ணி ஜூஸோடு சேர்ந்து குடிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டோங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயாச்சுன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் மாலை வந்து திரும்ப லைட்டாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரியே இடங்கள்லாம் சுற்றி பார்த்தோங்க. இது கூட சின்ன குழந்தைகள் விளையாடக்கூடிய இடங்கள் தான் போல். அதையும் பார்த்துட்டு பர்லிங்டனுங்கிற கடையும் இங்கே இருந்துச்சு. ஜஸ்ட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். மசாஜ் ஏரியா போல் இது. நம்மளுக்கு வந்து மால்குள்ளே சின்ன சின்ன கடைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். ஹேண்ட்பேக்ஸ் கடை, இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியான கடைகள் கூட இருந்துச்சு. பார்ட்டி வேர் போடக்கூடிய அளவுக்கு சூப்பரான கடைகள் கூட இங்கே இருந்ததுங்க.
இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க பாருங்கள், ஃபீல்டு ஹவுஸுங்கிற இடம். இது வந்து நம்ம வீடியோட ஆரம்பத்தில் பசங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இடம் தாங்க இது. இது ஒன் ஆஃப் the place தான் போல், மாலோட ஒன் ஆஃப் the place, அதனுடைய கனெக்ஷனோட தான் இருக்குது போல். அதனால் அந்த ஏரியா வழியாக நாங்கள் வெளியில் வந்தாச்சு. இப்போ கார் பார்க்கிங்க்கு வந்தாச்சு. இங்கே வந்து நாங்கள் கார் ஏறி இப்போ வீட்டுக்கு தான் போக போகிறோம். இந்த மால் வந்து சூப்பராக இருந்ததுங்க, சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஒர்த்தான இடங்க. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.